செண்டை மேளம் அடிச்சு ஆடிட்டு இருந்த மலையாள மக்களை பறைசை கொண்டு ஒட்டுமொத்த மலையாள மக்களையும் ஆட வச்சிருக்கான் வேடனுங்கிற பெருநெருப்பு. இந்த வேடனுங்கிற ராப் சிங்கர் வந்து இதுக்கு முன்னாடி இந்திய அளவுல வேற எந்த ராப் சிங்கரும் பண்ணாத அளவுக்கு ஒரு புரட்சிகரமான பாடல் வரிகளை, அதாவது கூர்மையான வரிகளை எழுதி ஆட்சி அதிகார வர்க்கத்தை, ஆதிக்க வர்க்கத்தின் தூக்கத்தை வந்து கெடுத்திருக்கான்னு நம்ம சொல்ல முடியும்.
കരഞ്ഞല്ലേ പെറ്റത്, കണ്ണീരെല്ലാം അവളല്ലേ കട്ടത്, കരയല്ല കടലല്ല.
வந்து இந்த 10 தினங்களாக சோசியல் மீடியாவில முழுவதும் வந்து இந்த ரேப் சிங்கரை பத்தி தான் எல்லாரும் பேசுபொருளா வந்து பேசிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக 2 முறை வந்து கேரளா அரசாங்கம் கேரளா காவல்துறையால கைது செய்யப்பட்டு பல்வேறு தரப்பு மக்களால வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகி கேரளா அரசாங்கம் அவரை வந்து விடுதலை செஞ்சிருக்கு. ஏன் அவரை வந்து கைது செய்தாங்க? இந்த வேடனுங்கிற ஆள் யாரு? இந்த வேடனுக்கு ஏன் வந்து ஆதிக்கவாதிகளாலும் பாசிசவாதிகளாலும் வந்து நெருக்கடி வருது அப்படின்னு குறித்துலாம் அந்த வீடியோ நம்ம தெள்ள தெளிவா பார்க்க இருக்கிறோம். இந்த வேடன்கிற அந்த ராப் சிங்கர் வந்து பாத்தீங்கன்னா கேரளத்தை பூர்வீகமாக கொண்டவர். அவருடைய தாயார் வந்து ஜாஃப்னாவை சேர்ந்த ஒரு பெண்மணி, அதாவது ஈழத்தமிழச்சி அவங்க அம்மா. அவருக்கு மகனாக பிறந்தவர் தான் இந்த கிரண்தாஸ் முரளி அப்படிங்கிற இந்த வேடன். இந்த வேடன் வந்து பாத்தீங்கன்னா படிக்கும் போது வந்து வில் போல ஒரு அம்பு மாதிரி செஞ்சுக்கிட்டு மீன்களை பிடிக்கிறது, வேடன் போல வந்து வில்லை எடுத்துட்டு போறது, இதெல்லாம் பண்ணதுனால நண்பர்களாலும் பள்ளிக்கூடங்கள்லயும் வந்து அவரை வந்து வேடன் வேடன் சொல்லி நண்பர்கள்லாம் அழைக்கிறாங்க, கிண்டல் செய்யறாங்க, கேலி செய்யறாங்க. பிற்காலத்துல அந்த வேடன் என்ன பண்றாருன்னா தன்னுடைய பெயரே வந்து அவர் வந்து வேடன் ராப்ஸ் அப்படின்னு சொல்லி மாத்திக்கிட்டு அவர் இந்த பாடல்கள் எல்லாம் பாட ஆரம்பிக்கிறார். தமிழ்நாட்டுல வந்து அறிவுங்கிற ஒரு தெருக்குறள் அறிவுங்கிற வந்து தம்பி ஒருத்தர் இருக்காப்ல, அவருடைய சாயல்ல தன்னுடைய பாடல்கள் இருக்குன்னு சொல்லி அவர் வந்து ஆரம்ப காலத்துல எழுதி பாடந்தாக வந்து இந்த வேடனே வந்து ஒரு பேட்டில வந்து பதிவு செய்யறாரு. கேரளாவில் உள்ள கலாச்சார மாவட்டம்னு சொல்லப்படுற திருச்சூர்ல தான் வந்து அவர் பிறந்திருக்காரு. 2020ல வந்து கேரளாவில் வந்து ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. அப்ப வந்து அந்த மக்களுக்கு உதவுறதுக்காக அவர் போறாரு. அப்ப அவர் வந்து நிற அடிப்படையில சமூக அடிப்படையில வந்து அவர் வந்து நிராகரிக்கப்படுறாரு. அந்த நேரத்துல தான் வந்து எர்ணாகுளத்துல வந்து 2020ல வந்து ஒரு நிகழ்ச்சியில வந்து அவர் வந்து ஒரு பாடல்கள் எழுதி ஒரு ப்ரோக்ராம்ல வந்து பாடுறாப்புல. அந்த பாடல் வந்து மிகப்பெரிய அளவுல பிரபலம் ஆகுது. 2020ல வந்து தன்னுடைய முதல் ஆல்பத்தை வந்து வெளியிடுறாரு. வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படிங்கிற ஆல்பத்தை வந்து வெளியிடுறாரு. அது ஒட்டுமொத்த கேரள மக்களாலும் கொண்டாடப்படுது அந்த ஆல்பம். அதன் பிறகு தொடர்ச்சியாக படிப்படியாக ஆல்பங்களை வெளியிட்டுனே வராரு. அவர் ஆல்பங்கள்ல பாடப்பட்ட பாடல்கள் வந்து தொடர்ச்சியாக மேடைகள்லையும் பாடி வராரு. இந்த பாடல்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி, ஒரு ரேப் சிங்கர் ஒரு நிகழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2000 பேர் 3000 பேர் தள்ளுறதே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஆனா இவருடைய நிகழ்ச்சிகள் வந்து பாத்தீங்கன்னா அசால்ட்டா 10,000 இருந்து 20,000 பேர் வந்து பெரிய அளவுல வந்து திரள ஆரம்பிச்சாங்க. இது அந்த மாநிலத்துடைய, அதாவது கேரளா மாநிலத்துடைய கர்நாடிக் மியூசிக் சம்பந்தப்பட்டவர்கள், இந்துஸ்தானி மியூசிக் சம்பந்தப்பட்டவர்கள் வந்து, அதாவது இசைன்னா நாங்க தான், எங்களுடைய ஐடென்டிட்டி தான் இசைனா அப்படின்னு சொல்லி காலங்காலமாக இருந்தவர்கள் வந்து அவங்களுடைய கண்ணு வந்து உறுத்த ஆரம்பிச்சிச்சு.
இசைன்னா நாங்க தான், எங்களுக்கு தான் வந்து இசை வரும் அப்படின்னு காலங்காலமாக நம்பிக்கொண்டிருந்த மக்களுடைய கண்களை வந்து இந்த வேடனுடைய ஆல்பங்களும் பாடல்களும் வந்து உறுத்த ஆரம்பிச்சது. அந்த அளவுக்கு பெருந்திரளாக வேடனுடைய நிகழ்ச்சிக்கு வந்து மக்கள் வந்து ஆற ஆரம்பிச்சாங்க. அதனால அவருக்கு எதிரான ஒரு அஜெண்டாக்களும் தயார் செய்யப்பட்டது. இந்த சமயத்துலதான் அவருக்கு எதிரான அஜெண்டாக்கள் திரட்டப்பட்டு அவருடைய பிளாட்ல வந்து அவர் தங்கியிருக்கும் போது அவர் அவருடைய நண்பர்களோட சேர்த்து 6 கிராம் கஞ்சா வச்சிருப்பதாக ஒரு 3 வாரங்களுக்கு முன்னாடி வந்து அவர் கைது செய்யப்பட்டாரு. அந்த கைது செய்யப்பட்ட போது அவர் வந்து எல்லா நிகழ்ச்சிகள்லையும் வந்து சாதாரண ஒரு எளிய மக்களை போல பனியன் அணிஞ்சுக்கிட்டு தான் அவர் வந்து பாடுவாப்ல. சில நேரங்கள்ல வந்து சட்டையே இல்லாம கூட அவர் பாடியிருக்காப்ல. அப்படி அவர் வந்து தன்னுடைய ஸ்டைலை வந்து வடிவமைச்சு கொண்டு அவர் மேடை நிகழ்ச்சிகளை நடத்தும் போது அவர் வந்து புலிப்பல் பொருத்திய ஒரு செயின் போட்டு தான் அவர் பாடுவாப்ல. அந்த செயின்ல வந்து புலிப்பல், ஒரிஜினல் புலிப்பல் இருப்பதாக கேரளா வனத்துறையால வந்து கைது செய்யப்படுறாரு. மறுபடியும் கைது செய்யப்பட்டு அவரை வந்து உள்ள கொண்டு போய் வைக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் ஒட்டுமொத்த கேரள மக்களும் வேடனுக்கு ஆதரவாக சோசியல் மீடியால சில கேள்விகளை வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, 2011 மோகன்லால் வந்து யானையுடைய தந்தங்கள்லாம் வந்து கைப்பற்றி வீட்டுல வந்து வைத்திருப்பதாக அந்த நேரத்துல வந்து ஒரு செய்தி வந்து கேரளாவில் வருது. அந்த செய்தி அடிப்படையில வந்து மோகன்லால் வந்து விசாரிக்கவும் படல. அந்த செய்தி என்ன ஆச்சுன்னு சொல்லி கேரள மக்களுக்கு எதுவுமே தகவலே போய் சேரல. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா வேடர் வந்து ஒரு புலிப்பல் வந்து அணிஞ்சிருக்கிறாரு. அவர் வந்து அந்த புலிப்பல் வந்து அவரு ஜாஃப்னாவை சேர்ந்த ஈழத்தமிழை சேர்ந்தவர். அவர் வந்து அந்த ஈழத்திலிருந்து வந்ததுனால அந்த மண்ணுடைய போராளிகளுடைய தொடர்புடையவராக இருப்பாரு அப்படின்னு சொல்லி கேரளா வனத்துறையினர் வந்து அவரை கைது செய்து வந்து அடைச்சி வச்சிருப்பது வந்து உண்மையிலேயே கண்டனத்துக்குரியது. ஒருவேளை நீங்க வேடனை வந்து நீங்க விசாரிப்பது வந்து நியாயமானதாக இருந்தா நீங்க மோகன்லாலை விசாரிச்சிருக்கணும். அதே போல பிஜேபியுடைய எம்பியா இருக்கக்கூடிய கோபி அவர்கள் கூட வந்து ஒரு புலிப்பல்ல வந்து அணிஞ்சிருந்தாரு. இதையெல்லாம் அந்த சோசியல் மீடியாவில வந்து மக்கள் வந்து கேள்விகளாக எழுப்பி வேடனுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. இதை கருத்தில் கொண்டு அந்த மாநிலத்துடைய சிபிஎம் வந்து வேடனுக்கு ஆதரவாக வந்து நிற்குது. என்ன சொல்லுதுன்னா, ஒரு சாதாரண ஒரு கஞ்சா வழக்கு தான். அந்த வழக்கை நீங்க கூடிய விரைவில் வந்து சட்ட ரீதியாக விசாரணை பண்ணி அதற்கான தண்டனை என்னவோ அவர் கொடுங்க, ஆனா அதுக்காக கைது செய்து நீங்க அவர் உள்ள வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வலியுறுத்துறாங்க. பிறகு கேரள மாநிலத்துடைய பினராயி விஜயன் வந்து இந்த விஷயத்துல தலையிட்டு இந்த வழக்கை வந்து சட்ட ரீதியாக அணுகலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதுனால அந்த கருத்தின் அடிப்படையில வந்து விடுவிக்கப்படுறார் வேடன் அவர்கள். அவருக்கு ஆதரவாக சில பேர்களும், அதாவது திரைப்பிரபலங்களும் அவருக்கு எதிரான ஒரு கூட்டங்களும் வந்து அவருக்கு எதிராக வந்து கம்பு சுத்த ஆரம்பிச்சாங்க. அவருக்கு ஆதரவான நிலைப்பாட்டுல வந்து பிரபல மலையாள நடிகரான மம்முட்டி அவர்கள் வந்து என்ன சொல்றாரு கருத்தை அப்படின்னா, காலங்காலமா கிட்டத்தட்ட வந்து பல ஆண்டு காலமாக வந்து தங்களுக்கு நிகழ்த்தப்பட்ட அநீதிக்கு எதிராக கேரள மண்ணிலிருந்து ஓங்கி ஒலிக்கிற ஒரு குரல் தான் வந்து வேடனுடைய குரல்.
பல நூறு வருஷமா வந்து கேட்கப்படுறதுக்கு ஆள் இல்லாததுனால இப்ப அவர் வந்து கேட்க வந்திருக்காரு. அவர் கேட்கிற கேள்விக்கு வந்து நீங்க உத்தரவு கொடுக்குற பதில் கொடுக்குற இடத்துல தான் நம்ம இருக்கிறோம், அதனால அவர் கேள்விகளை கேட்கட்டும் அப்படின்னு சொல்லி மம்முட்டி அவர்கள் தங்களுடைய கருத்தை சொல்லியிருக்காரு. அதே போல நடிகர் பிருத்திவிராஜ் அவர்களும் வந்து வேடனுக்கு ஆதரவாக கருத்தை வந்து சொல்லியிருக்காப்ல. இந்த ஆதரவான நிலைப்பாட்டுல கேரள மக்களும் கேரள அவருடைய ரசிகர்களும் திரைப்பட பிரபலங்களும் வந்து அவருக்கு ஆதரவா நிக்கிறாங்க. இவருக்கு எதிராக யார் நிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பாத்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க வந்து அவருக்கு எதிராக வந்து இருப்பது வந்து RSS Sangh Parivar கும்பல்களும் BJP அரசாங்கமும் வந்து அவருக்கு எதிராக நிற்பதாக சொல்லப்படுது. இப்ப குறிப்பா வந்து அவருடைய பாடல்கள் வந்து சர்வதேச அரசியலை வந்து பேசும். அவர் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்குள்ள இருக்கிற அரசியல் மட்டும் பேசுற ஒரு பாடகராக இல்லாம அவர் வந்து பாலஸ்தீன சிக்கலை பத்தி பேசுறாரு, சீன அந்த கம்யூனிசத்தை பத்தி பேசுறாரு, ஈழ நிலத்தில் நடந்த படுகொலை பத்தி, ஈழத்தை பத்தி பேசுறாரு, இன்னும் பல்வேறு சர்வதேச பிரச்சனைகளை பத்தி, அதாவது உலகத்தில் எங்க யார் ஒடுக்கப்பட்டாலும் அந்த பிரச்சனையை சிக்கல்களை கையில் எடுத்துக்கொண்டு அதே பாடல் வரிகளாக ஆக்கி ரேப், அந்த ரேப் ஸ்டைல்ல வந்து அவர் பாடலை ஏற்றி அவர் பாடுறது அவருடைய வழக்கம். அதிகார வர்க்கத்தில் உள்ளவருடைய தூக்கத்தை வந்து கெடுக்குது. குறிப்பா இது யாருடைய தூக்கத்தை கெடுக்குது அப்படின்னா, கேரள மண்ணில் இயங்கி வர்ற RSS உடைய கேசரி பத்திரிகையுடைய ஆசிரியரான NR மது அவர்கள் வந்து ஒரு இதை பத்தி வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, அவரு வேடனை கூப்பிட்டு ஒரு கோயில்ல வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சியில வந்து கிட்டத்தட்ட வந்து 20,000 பேருக்கு மேல திரள்றாங்க. அப்ப வந்து RN மது என்ன சொல்றாருன்னா, இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு ரேப் சிங்கர் வந்து கூட்டு வந்து ஏன் நடத்துறீங்க, அதுக்கு வந்து நீங்க வந்து கேபரோ டான்ஸே வந்து அங்க நிகழ்த்திருக்கலாம், இவனெல்லாம் கூட்டு வந்து எதுக்கு நீங்க நிகழ்ச்சி நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி அவர் மீது வன்மத்தை கக்கும் விதமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாப்ல. அதே போல சங் பரிவாருடைய அமைப்பை சேர்ந்த சரஸ்வதின்றவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, கேரளாவோட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் இருக்குது, பரதநாட்டியம் இருக்குது, கதகளி இருக்குது, இன்னும் செண்டை மேளங்கள் இருக்குது, இன்னும் கேரளாவுக்கான இசை இருக்குது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, சரிகமப்பா அப்படி போன்ற நிகழ்ச்சிகள்லாம் எங்களுக்கு தான் தெரியும், அந்த நிகழ்ச்சிகள்லாம் நீங்க கூட்டி வந்து நடத்தலாம். இந்த மாதிரி ரேப் சாங் பாடுகின்ற ஒரு பாடகனை கூட்டு வந்து, அரை உடையோடு பாடுகின்ற ஒரு பாடகனை கூட்டு வந்து, மக்களின் உடையான பணினோடு வந்து பாடுகிற ஒரு பாடகனை கூட்டு வந்து நீங்க ஏன் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பதிவு சொல்றாங்க. அதே போல பாலக்காட்டை சேர்ந்த ஒரு கவுன்சிலர் என்ன பதிவு பண்றாருன்னா, மினி கிருஷ்ணகுமார் அப்படிங்கிற பாலக்காட்டை சேர்ந்த ஒரு கவுன்சிலர் என்ன பதிவு பண்றாருன்னா, இவன் வந்து நரேந்திர மோடிக்கு எதிராக பேசியவன், அதனால இவனை மாதிரி ஆளுங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, இவங்களுக்கு பின்னாடி யார் வந்து இயக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஆய்வுக்குட்படுத்தணும் சொல்லி அவருடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காப்ல. ஆக பல நூறு ஆண்டு காலமாக தங்களின் முன்னோர்களின் சார்பாக ஒருத்தன் கேள்வி கேட்க வந்ததை உடனேயே அகண்ட பாரதம் வேணும், இந்தியாவுக்குள்ள வந்து அமைதியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கு, இங்க யாருக்குள்ளேயும் ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற இந்த சங் பரிவார கும்பல்கள் வந்து அச்சப்படுகிறார்கள், பயப்படுகிறார்கள். அதுக்கு ஆதரவாக தான் இன்னைக்கு கேரள மண்ணை தாண்டி ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் வந்து இன்னைக்கு வந்து வேடன் வந்து பிரபலமாயிருக்காரு. வேடனுக்கு ஆதரவாக இன்னைக்கு தமிழ் மக்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஆதரவா நிக்கிறாங்க. இந்தியா முழுவதும் உள்ள இசை ரசிகர்கள் வந்து அவருக்கு ஆதரவா நிக்கிறாங்க. கேரள திரை பிரபலங்கள் வந்து அவருக்கு ஆதரவாக நிக்கிறாங்க. அதே போல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு சோசியல் மீடியாவிலையும் இன்னைக்கு வந்து வேடனுக்கு ஆதரவாக நிக்கிறாங்கன்றத நாம சொல்றோம். அதான் ஒரு ஈழத்தமிழன், ஒரு வலி சுமந்த நிலத்திலிருந்து வந்திருக்கிற ஒரு மகனுக்குத்தான் வலி என்ன என்பது தெரியும். அப்ப காலங்காலமாக வலியை அனுபவிச்சு கொண்டிருந்த அந்த கேரளாவிலிருந்து ஒருத்தன் வந்து கடைசி நிலையிலிருந்து ஒருத்தன் மேல வந்து இன்னைக்கு இந்த பாடல்களை எல்லாம் பாடுறான் அப்படின்னும் போது யாருக்கு இது உரைக்கணுமோ, யாருக்கு வந்து இது வந்து பிரச்சனைக்குரிய பாடல்களாக இருக்குதோ அவங்க இன்னைக்கு வந்து அச்சப்பட்டு இன்னைக்கு பயப்பட்டு அவனை எப்படியாவது முடக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி சூழல்ல தான் நாம வேடனின் பக்கம் நிற்கணும் என்பதை இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.